கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். சாத்தான் எப்பொழுது உண்டானான் என்கின்ற ஒரு தலைப்பிலே நாம் சில காரியங்களை தியானிக்கலாம். இதற்கு முன்பு அநேக ஊழியக்காரர்கள் இந்த பூமி உண்டாகுவதற்கு முன்பே சாத்தான் என்பவன் உண்டானான் என்று அநேகர்கள் சொல்வது உண்டு. அதை குறித்து நாம் தியானிக்கலாம். எசேக்கியேல் பன் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பன்னிரெண்டிலிருந்து பத்தொன்பதாவது வசனம் வரை சாத்தானை குறித்து சில காரியங்கள் சொல்லப்படுகிறது. அதிலே பன்னெண்டிலே இருந்து பதினான்காவது வசனம் வரை இப்பொழுது தியானிக்கலாம். கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நீ விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திரை மோதிரம், நீ ஞானத்தால் நிறைந்தவன், பூரண அழகுள்ளவன், நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன். பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகப்பச்சை, கோமேதகம், எஸ்பி, இந்திரநீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித இரத்தினங்களும் பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது. நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாளில் உன் மேல வாத்தியங்களும் உன் நாகசுரங்களும் உன்னிடத்தில் ஆயத்தம் பட்டிருந்தது. நீ காப்பாற்றுகிறதாக காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப் தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் உன்னை வைத்தேன், அக்னிமயமான கற்களின் நடுவே உலாவினாய் என்று இந்த இடத்துல சொல்றார். இப்போ இந்த இடத்துல ஆண்டவர் இந்த தேவ தூதனை குறித்து சொல்லுகிறார். அதே சமயத்தில் சாத்தானை குறித்தும் இந்த இடத்துல சொல்லுகிறார். அப்போ தேவன் வந்து அவனை சிருஷ்டிக்கப்படுகின்ற வேளைகளில் அவனை முத்திரை மோதிரமாக வைத்தார். ஞானத்தால் நிறைந்தவனாக காணப்பட்டான், பூர்ண அழகுள்ளவனாக காணப்பட்டான். இந்த பூமியில ஏதேன் தோட்டத்தில் இருக்கின்ற சகல பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகப்பச்சை, கோமேதகம், மாணிக்கம் என்கின்ற சகல விதமான இரத்தினங்களையும் அவன் கட்டுப்பாட்டிலே வைத்திருந்தவனாக தேவன் அவனை அவ்விதமாய் அபிஷேகம் பண்ண பண்ணியிருந்தார். அதோடு பதினான்காவது வசனத்தில் சொல்லப்படுகிறது, நீ காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்று சொல்றார். அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப் என்று சொல்றார். இந்த கேருப் என்றால் காப்பாற்றுகிறவன் என்று அர்த்தம். அப்போ அந்த தேவ தூதனுக்கு ஒரு பேர் இருக்குது, அது கேருப் என்ற ஒரு நாமமும் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போ யாரை காப்பாற்றுவதற்கு? இந்த பூமி யாருக்காக உண்டாக்கப்பட்டது? தேவன் மனுஷனுக்காக இந்த பூமியை உண்டாக்கினார். அதே சமயத்தில் தேவன் மனுஷனை பாதுகாக்கும்படியாக தேவ தூதனை இந்த பூமியில் வைத்திருந்தார். அந்த தேவ தூதனுடைய பேர் தான் கேருப். அதற்கு முன்பு அவன் இசை கருவிகளை வாசிக்கின்ற ஒரு மேலதாளங்கள் மற்ற இதர இசைக்கருவிகளை வாசிக்கின்ற தேவனை ஆராதிக்கின்ற ஒரு ஸ்தானத்திலே காணப்பட்ட ஒரு மிக உன்னதமான ஒரு ஸ்தானத்தில் இருக்கின்ற தேவ தூதனாய் இருந்தான்.
அந்த தேவ தூதனை தான் ஆண்டவர் தன்னுடைய பிள்ளை ஆகிய இந்த பூமியில் இருக்கின்ற மக்களை பாதுகாக்கும்படியாக, ஆதாம் ஏவாளை பாதுகாக்கும்படியாக அவனை இந்த பூமியிலே அவனையும் அவனை சார்ந்த தூதுவர்களையும் இந்த பூமியில வைத்தார். இப்போ நாமளே ஒரு உயர்ந்த ஒரு வேலையில் இருந்து திடீர்னு அதே கம்பெனியில் ஒரு தாழ்ந்த வேலைக்கு போனால் எவ்வளோ ஒரு வேதனைப்படுவோம். அந்த வேதனையினுடைய தாக்கம் அந்த கம்பெனி விட்டுட்டு வெளியில் போயிடுவோம், இல்லாட்டினா அந்த கம்பெனிக்கு துரோகம் பண்ணுகிறவர்களான ஒரு மனநிலைக்கு வருவோம் இல்லையா? அது ஒரு சாத்தானுடைய தந்திரம்தான். எனவே தேவன் அந்த பரலோக ராஜ்யத்தில் உன்னத ஸ்தானத்தில் ஆராதிக்கின்ற ஒரு இடத்துல தேவன் தேவதூதனை வைத்தார். ஆனால் எப்போ தேவன் இந்த பூமியை உண்டாக்கி பூமியில் ஒரு மனுஷனை உண்டாக்கி அவனை பாதுகாக்கும்படியாக எப்போ உண்டாக்கினாரோ அப்பொழுது அவனை பாதுகாக்கும்படியாக தேவதூதனை, அதாவது ஆராதனை கூடங்களிலே இருந்த தேவதூதனை இந்த பூமியிலே காவலாளியாக, ஒரு பாதுகாக்கிறவனாக இந்த பூமியிலே அனுப்பினார். எனவே அது நிமித்தமாக அவன் ஒரு பாவியாக மாற்றப்பட்டான் என்பதை அடுத்தடுத்த காரியங்கள் சொல்லப்படுகிறது. பதினைந்தாவது வசனம் வாசிக்கிறேன். நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாள் துவங்கி உன்னில் அநியாயம் கண்டுபிடிக்கப்பட்டது மட்டும் உன் வழிகளில் குறையற்றிருந்தாய். அவன் சிருஷ்டிக்கப்பட்ட நாளிலிருந்து அவன் பாவம் செய்யாத நாள் வரைய அவனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவன் ஒரு உன்னதமான தேவதூதனான ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டவனாகவே இருந்தான். அப்போ எப்போ அவன் பாவம் செய்தான் அப்படிங்கிறத இந்த பதினாறாவது வசனம் சொல்றாரு. உன் வியாபாரத்தின் மிகுதியினால் உன் கொடுமை அதிகரித்தது, நீ பாவம் செய்தாய் என்று சொல்றார். அவனுடைய வியாபார தந்திரம் என்ன? அப்போ முதலாவது தேவன், இரண்டாவது தேவ தூதர்களாக ஆரம்பத்திலே இந்த ஆண்ட ஆரம்பத்தினுடைய காரியத்தில் இருந்தது. எப்ப தேவன் மனுஷனை உண்டாக்கினாரோ அப்பொழுது முதலாவது தேவன், இரண்டாவது மனுஷன், மூன்றாவது தேவதூதன் என்ற ஸ்தானத்தை கொடுத்தார். இப்போ நேற்று வந்த இன்றைக்கு வந்த ஒரு மனுஷனுக்கு நாம் ஆரம்ப காலத்திலேருந்து இருக்கிறோம், இவனுக்கு நாம் கனம் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அவனை இந்த மாதிரியான பாவம் செய்ய தூண்டியது. எந்த மாதிரியானா, அப்போ ஆதாம் ஏவாளை பாவம் செய்ய வைத்தால் நம்ம மீண்டும் தேவனுடைய ராஜ்யத்திலே ஆராதனை கூடங்களிலே இருக்க முடியும் என்ற அந்த எண்ணங்கள் அவனுக்கு வந்தது. அவனுக்கு இந்த பூமியிலே இந்த ஆதாம் ஏவாளை காப்பாற்றுகின்ற ஒரு கேருபாய் இருக்கின்ற ஒரு வேலை அவனுக்கு பிடிக்கல.
ஏன்னா ஆதாம் ஏவாளுக்கு கீழே நாம் இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம். அது நிமித்தமாக இவங்களை பாவம் செய்ய வச்சுட்டா தேவன் இவங்களை சபிச்சு போட்டுருவார், இவங்களை அழிச்சு போட்டுருவார், மீண்டும் நம்மளை அந்த உன்னதமான ஸ்தானத்துக்கே வைப்பார். அந்த உன்னதமான ஸ்தானமாகிய அந்த ஆராதனை கூடங்களில் நாம் எல்லா தேவதூதர்களோடும் இருப்போம் என்ற அந்த சிந்தனை அவனுக்குள்ளாக இருந்தது. எனவே அதான் வியாபாரத்தின் மிகுதியினால். அப்போ தந்திரமாக யோசிக்கிறான் என்னன்னுட்டு இவங்களை பாவம் செய்ய வைப்போம் அப்படின்னுட்டு. அதான் சொல்ற, உன் வியாபாரத்தின் மிகுதியினால் நீ கொடுமை செய்தாய், கொடுமை உன் கொடுமை அதிகரித்து நீ பாவம் செய்தாய். ஆகையால் நான் உன்னை தேவனுடைய பர்வதத்திலிருந்து ஆகாதவன் என்று தள்ளி காப்பாற்றுகிற கேருபாய் இருந்த உன்னை அக்னிமயமான கற்களின் நடுவே இராதபடிக்கு அழித்து போடுவேன். அப்ப தேவனுடைய பர்வதத்தில் இருந்த அந்த தேவ தூதனை ஆகாதவன் என்று அப்பதான் தள்ளி போடுறார். காப்பாற்றுகிற கேருப் என்ற அந்த அபிஷேக ஆசீர்வாதத்தை அக்னிமயமான சுடரொளி பட்டத்தில் அக்னிமயமாக இருந்த அவனை அவன் அந்த ஸ்தானத்திலிருந்து தேவன் எடுத்து போடுகிறார். இதை தான் ஒரு தந்திரமாக அந்த ஆதியாகமம் இதை அப்படியே வச்சுக்குங்க. எனவே ஆதியாகமத்தில் தந்திரமாக அவன் பாவம் செய்ததை பாவம் செய்ய வைத்ததை குறித்து சொல்லப்படுது. யாரை பாவம் செய்ய வைத்தான் வியாபாரத்தின் மிகுதியினால் அப்படின்னா ஆதாம் ஏவாளை பாவம் செய்ய வைத்தான். அந்த பாவம் செய்ய வைத்ததினாலே அவன் பாவியாய் மாறினான். இதுதான் சுமார் ஆதியாகமத்தில் மூன்றாவது அதிகாரத்தில் பன்னிரெண்டாவது வசனத்திலிருந்து வாசிப்போம். பதினோராவது வசனத்திலிருந்து வாசிப்போம். அப்பொழுது அவர், நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயோ என்றார். அதற்கு ஆதாம், என்னுடனே இருக்கும்படி தேவரீர் தந்த ஸ்திரியானவள் அவ்விருட்சத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நான் புசித்தேன் என்றான். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஸ்திரியை நோக்கி, நீ இப்படி செய்தது என்ன என்றார். ஸ்திரியானவள், சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் புசித்தேன் என்றான். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து, நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய். நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். இப்போ இந்த இடத்துல சர்ப்பம் என்பது சாத்தான் கிடையாது, தேவதூதன் கிடையாது.
அப்ப தேவதூதன் சர்ப்பத்தின் மத்தியிலிருந்து பேசினான். தேவதூதன் சர்ப்பத்தின் மத்தியிலிருந்து பேசினான். அது நிமித்தமாக சர்ப்பமும் சபிக்கப்பட்டது. இப்போ எப்படி ஆதாம் ஏவாள் செய்த பாவத்தின் நிமித்தமாக பூமி சபிக்கப்பட்டதோ, அதுபோல தேவன் தேவதூதன் அந்த சர்ப்பத்தின் மத்தியில் தவறான காரியங்களை பேசினதினாலே சர்ப்பம் சபிக்கப்பட்டது. அதோடு தேவதூதன் என்கின்ற சாத்தானும் சபிக்கப்பட்டான். அப்போ அவனுடைய வியாபார தந்திரம் என்ன அப்படின்னா, இவங்களை எப்படியாவது பாவம் செய்ய வச்சிடணும் என்பது அவனுடைய வியாபார தந்திரமாக இருந்தது. சரி, இப்பொழுது அடுத்த பகுதியில் மற்ற காரியங்களை குறித்து தியானிப்போம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பார். ஆமென்.